திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரம் பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் என நேற்று முன்தினம் சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு ஆய்வு செய்து சிறுத்தை நடமாட்டம் தொடர்பான எந்த ஒரு தடயங்களும் இல்லை, பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என தெரிவித்துள்ளார். தாராபுரம் ஒட்டன்சத்திரம் நெடுஞ்சாலையில் தனியாருக்கு சொந்தமான செயல்படாத கேஸ் பங்க் ஒன்று உள்ளது. கேஸ் பங்க் அருகே உள்ள காட்டுப் பகுதியில் நேற்று முன்தினம் மாலை 4 மணிக்கு தாராபுரத்தை சேர்ந்த சிவக்குமார் என்பவர் வந்துள்ளார். அப்போது காட்டுப் பகுதியில் சிறுத்தை ஒன்று வேகமாக பாய்ந்து சென்றதாக தெரிவித்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த சிவக்குமார் தாராபுரம் போலீசாருக்கும் வனத்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் அளித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு காங்கேயம் வனச்சரகர் அலுவலர் மோனிகா தலைமையில் வனவர் குணசேகர், வனக்காவலர் குணசேகரன், வனக்காப்பாளர் பூரணி ஆகியோர் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது சிறுத்தை நடமாட்டத்திற்கான தடயங்கள் ஏதும் உள்ளதா என்பதை ஆய்வு செய்தனர். மேலும் அருகே உள்ள ரங்கம்பாளையம், கருவேப்பாளையம், ஆட்சியர் மங்கலம் பாளையம் பிரிவு, கோனீர்பட்டி, துவக்கலனூர் ஆகிய கிராமங்களில் உள்ளனர். இந்த கிராமங்களில் அதிக அளவில் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு பிரதான தொழிலாக இருந்து வருகிறது. சிறுத்தை பார்ப்பதற்காக அந்த பகுதியை சேர்ந்த ஒருவர் கூறியதால் பொதுமக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே ஊதியூர் வனப்பகுதியில் பதுங்கிய சிறுத்தை இதுவரை பிடிபடாத நிலையில் அங்கு உள்ள சிறுத்தை தான் இங்கு வந்திருக்கலாமோ என சந்தேகம் பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. மேலும் தாராபுரம் ஒட்டன்சத்திரம் சாலையில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதா என நேற்று முன்தினம் சமூக வலைதளங்களில் தகவல் வைரலாக பரவி வந்தது. இந்த நிலையில் நேற்று வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டதில் சிறுத்தை நடமாட்டத்திற்கான எந்த ஒரு தடயங்களும் இல்லை, எனவே பொதுமக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம் என தெரிவித்தனர். மேலும் சிறுத்தை நடமாட்டம் ஏதேனும் தென்பட்டால் உடனடியாக வனத்துறையினருக்கோ தகவல் தெரிவிக்குமாறு வலியுறுத்தி சென்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் கிருபாகரன்.